இந்த புகழ் எல்லாமே கேப்டனுக்குரியது. எனக்கான புகழாக நான் என்னைக்குமே நினைக்க மாட்டேன். இந்த புகழ் எங்கள் கேப்டனுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். இந்த புகழ் எங்கள் கேப்டனுக்கு சமர்ப்பிக்கிறேன்.
கேப்டன்
இந்த புகழே எங்கள் கேப்டனுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். கேப்டன் வந்து இன்னைக்கு தெய்வமாக இருந்து எங்களை எல்லாம் வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. என் கூட இருந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு போகணுன்றதையும் உங்கள் சகோதரியாக நான் பணிவோடு உங்க எல்லார்கிட்டயுமே நான் கேட்டுக்கிறேன்.
சார்பாக உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மேடம்.
நன்றி, நன்றி. பத்திரிகையாளர் சார்பாக நன்றி சொன்ன எல்லாருக்கும் என் நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப நான்
கேப்டன் எந்த வழியோ அதே வழிதான், எந்த மாற்றமும் கிடையாதுங்க. சரிங்களா? அவர் எங்களுக்கு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. எங்களை எல்லா வகையிலையும் வழி நடத்தி இருக்காரு. கேப்டன் மறைந்து இப்ப ஒரு ஒன்றரை வருஷம்தான் ஆகுது. இன்னும் அந்த துயர்ல இருந்து உண்மையிலேயே நான் வெளியே வரல. பட் எல்லா டைமும் நான் வந்து அழுதுகிட்டே இருந்த என்ன நம்பி இருக்கிற எங்க நிர்வாகிகள், தொண்டர்களுக்கு நான் வந்து உறுதுணையாக நின்று அவர்களுக்கு தைரியம் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கேன்.
இப்ப நாங்க எப்போது தேமுதிக வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுப்போம்னு சொன்னதா அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு உங்களோட பதில்?
இங்கதான் இந்த கேள்வியை முதல்ல கொடி ஏத்துற அன்னைக்கு நீங்க எல்லாரும் கேட்டீங்க. மறுபடியும் மறுபடியும் அதே கேட்டுட்டு இருக்கீங்க. நான் பல்வேறு இடத்துல இதற்கான பதில் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். சரிங்களா? அதற்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் பதிய வைக்கிறேன். இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள் அப்படின்றதுனால முன்னாள் முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மனப்பூர்வமாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்களும், பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களும், முன்னாள் கவர்னரும் என்னுடைய சகோதரியுமாகிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும், அன்பு அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும், அதே போல எல்லாருமே அந்த வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த பிரஸ் மீட் மூலமாக என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் பேர் என்ன?
எதிர்கட்சிகள் எல்லாம் எதிர்கட்சி
அதே மாதிரி அன்பு சகோதரர் சைதை துரைசுவாமி அவர்கள் என்னுடன் தொலைபேசியிலே நேரடியாக பேசி எனக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய பேர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டே இருக்காங்க. நாளைக்கு முழு விவரமாக எல்லாரும் வாழ்த்து சொன்ன அத்தனை பேருடைய பெயர் பட்டியலோடு அவர்களுக்கு நன்றி சொல்லும் போது பத்திரிகையாளர்களுக்கும் அதை நாங்கள் தெரிவிப்போம் என்பதை இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
அதிமுக பாஜக சேர்ந்தவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இது கூட்டணிக்கான ஒரு இதா இருக்கு.
இல்ல, அது வந்து எப்பவுமே அவங்க தெரிவிக்கிறது தான். ஏன்னா அண்ணன் எடப்பாடியாரும் வேலுமணி அவர்களும் பாஜக அண்ணாமலை, என்னுடைய சகோதரி தமிழிசை, இது வந்து யூஸ்வலா எப்பவும் விஷ் பண்றது. அதனால இந்த வகை இந்த வாட்டியும் அவங்க விஷ் பண்ணியிருக்காங்க. அவர்களுடைய வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன்.
எதிர்கட்சிகள் எல்லாம் தமிழக பட்ஜெட்டை விமர்சனம் பண்ண தேமுதிக மட்டும் வரவேற்று
அது அதுக்கு நான் தெளிவான பதில வந்து இதோட மதுரை ஏர்போர்ட்லயும் பழனிலையும் நான் சொல்லியிருக்கேங்க. நல்லா நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இரண்டாயிரத்தி ஆறு எங்களுடைய தேர்தல் அறிக்கை புத்தகம் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு தான் இதை கொண்டு வந்து இங்க வச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி ஆறு சற்றேறக்குரிய பத்தொன்பது வருஷம் ஆச்சு இந்த தேர்தல், முதல் தேர்தல் அறிக்கை. இதுல நிறைய விஷயங்களை இந்த முறை பட்ஜெட்ல தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. அதற்காக தேமுதிக சார்பாக நாங்க வந்து இந்த பட்ஜெட்டை வரவேற்கிறோம் அப்படின்னு நான் சொன்னேன். இதுல எதெல்லாம் முக்கியமானது என்பதை உங்களுக்கு நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. மிக முக்கியமாக விவசாயிகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து புதிய டெக்னாலஜி பிரகாரம் அவங்க விவசாயத்தை முன்னெடுக்க ஜப்பான், சைனா போன்ற நாடுகளுக்கு விவசாயிகளை ஐந்தாயிரம் விவசாயிகளை அழைத்து செல்வதாக இந்த பட்ஜெட்ல தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே மாதிரி எப்பவுமே நமக்கு மதிய உணவு, சத்துணவு தான் இருந்தது, காலை உணவு திட்டம் கிடையாது. இது வந்து நம்மளுடைய முதல் தேர்தல் அறிக்கையில நம்ம சொல்லியிருக்கிறோம். கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு காலை உணவையும் இந்த அரசு கொடுத்தது அந்த சொன்னதுனால அதற்கும் நாங்க வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்கோம். அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க முதியோர்களுக்கு இல்லம் அமைத்து கொடுப்பது அதுக்கும் நாம நம்ம மேனிபெஸ்டோல இருக்கு. அதே மாதிரி நம்ம பார்த்தா இன்றைக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் இன்னும் பல்வேறு திட்டங்களை இந்த தேர்தல் அறிக்கையில பத்தொன்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே நம்ம சொன்னோம். இது இந்த நம்ம ஏதோ அரசியல்ன்றதுனால நான் ஒரு வரவேற்புனா உடனே நீங்க அது வந்து தப்பாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது. ஏற்கனவே ரேஷன் பொருள் வீடு தேடி வரும் அப்படின்னு கேப்டன் சொல்றது டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் அவர்கள் அதை நடைமுறைப்படுத்திய போது கெஜ்ரிவால் அவர்களுக்கு நாங்கள் அதை வரவேற்று நன்றி சொல்லியிருக்கிறோம். அதே போல ஆந்திர பிரதேசிலும் கேப்டனுடைய தேர்தல் அறிக்கையிலிருந்து பல திட்டங்களை அறிவித்த போது நமது ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கும் நாங்க தேமுதிக சார்பாக எங்களுடைய தேர்தல் அறிக்கையை நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்காக எங்கள் நன்றிகளை நாங்க அப்ப தெரிவிச்சிருக்கோம். அந்த வகையில தேர்தல் அறிக்கையில் வந்ததை பட்ஜெட்ல சொன்னதுனால தமிழக அரசின் பட்ஜெட்டை தேமுதிக வந்து வரவேற்பதாக நாங்க சொன்னோம். அப்படியே நீங்க வந்து இதை அரசியலாக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதுல எந்த அரசியலும் எந்த உள்நோக்கமும் கிடையாது. இதுதான் உண்மை. அப்படி பார்த்தா நேற்று அன்பு சகோதரர் திருமாவளவன் அவர்கள் பாஜக வந்து நேற்று மதுவுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திய போது கைது செய்யப்பட்டார்கள் எல்லா தலைவர்களும். அப்போ திமுக கூட்டணியில இருக்கின்ற நமது திருமாவளவன் அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
உடனே கூட்டணி மாறுதா, இது வந்து அடுத்த கூட்டணிக்காகவா அப்படின்னு நீங்க வந்து ஒரே போக்கஸ்ல பார்க்காதீங்க. ஒரு நல்ல விஷயம் நடந்தா நம்ம வந்து வரவேற்கிறோம், அதே தவறுகள் நடக்கும்போது அதை சுட்டி காட்டவும் செய்கிறோம். இதுதான் உண்மை நிலை. அதனால இன்னைக்கு அண்ணன் இபிஎஸ் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் நேற்று சட்டசபையில பேசியிருக்காங்க. அதே போல அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களும் இபிஎஸும் பேசியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நட்பு ரீதியாக இது கலந்து பேசிக்கிறது தான். அதனால ஒவ்வொரு வார்த்தைக்குமே நீங்க அதன் பின்னாடி அரசியல் இருக்கிறது, இது கூட்டணி மாறுகிறதா அப்படின்றத நீங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க. உண்மை நிலை எங்கள் தேர்தல் அறிக்கை புத்தகத்திலே வந்த அந்த திட்டங்களை அறிவித்ததாக தமிழக அரசின் பட்ஜெட்டை தேமுதிக வரவேற்கிறது
சரி, இப்ப
அதிமுக கூட்டணி தொடருமா மேடம்?
என்று சொல்றோம்.
தொகுதி சீரமைப்பு மும்மொழி கொள்கை விவகாரத்துல திமுக அரசு சேர்ந்து பயணிக்க தயார் இருந்தீங்க. எந்த அளவுக்கு சேர்ந்து செயல்படுறதுக்கு தயார்?
இல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது என்னன்னா, கேப்டன் எப்போதுமே சொல்வது போல அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழியும் கற்போம் என்பதுதான் கேப்டன் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வழி. அந்த வழியில தான் நாங்கள் பயணிக்கிறோம். ஆனா ஒரு விஷயத்தை நான் இன்னைக்கு என் பிறந்தநாள் அதை முன்னிட்டு தமிழக அரசு கிட்ட நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். தமிழகம் முழுவதுமே தமிழ் கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தமிழக அரசுக்கு நாங்கள் ஒரு வேண்டுதலாக வைக்கிறோம். அதே மாதிரி தொகுதி சீரமைப்பு என்கின்ற வகையில தமிழ்நாட்டின் நாற்பது தொகுதிகளில ஏதாவது ஒரு தொகுதியை அவர்கள் மத்திய அரசு குறைத்தாலோ உறுதியாக தேமுதிக தமிழ்நாட்டுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் தமிழக அரசுடன் நாங்கள் நிச்சயமாக சேர்ந்து அதை எதிர்ப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்ல வைக்கிறேன்.
உங்க பிறந்த நாள் இன்னைக்கு உங்க பிறந்த நாள் இன்றைக்கு நீங்க சொல்ல முடியுமா, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோட தான் இணைந்து நீங்க போட்டியிட முடியும்னு?
இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, அது இன்னைக்கே நான் சொல்லிட முடியாது. இன்னும் அடுத்த பிறந்த நாளும் வரப்போகுது, அடுத்த மார்ச் பதினெட்டு அன்னைக்கு இந்த கேள்வியை நீங்க கேட்டீங்கன்னா அதற்கான தெளிவான பதில் நான் சொல்றேன், சரிங்களா?
இல்ல, உறுதியா சொல்லுமா?
அதனால இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, கொஞ்சம் பொறுத்து இருக்கு.
மூணு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் மூணு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் யூபிஎஸ் அவர்கள் ராஜ்யசபா சீட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக கூட்டணி தொடரும். யூபிஎஸ் ராஜ்யசபா சீட்டு தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆண்டு காலம் இருக்கு.
இல்ல இல்ல நாங்க தெளி இல்லைங்க, அப்படியெல்லாம் கிடையாது. நான் ஒரு விஷயம் தெளிவா தான் இருக்கோம், சரிங்களா? இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாங்கள் அங்கம் வகிக்கும் கூட்டணி வெற்றி பெறும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால நீங்க வந்து அதை வந்து இட்டு கட்டி அது ஏதாவது ட்விஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த குழப்பத்திற்கெல்லாம் நாங்க இல்லை, நாங்க தெளிவா இருக்கோம், சரிங்களா? அதனால இந்தமா இந்தமா
ராஜ்யசபா சீட்டு அதிமுக கொடுத்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக கூட்டணி தொடருமா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பதினெட்டு என்னுடைய பிறந்த நாள் அன்றைக்கு அதை நான் உறுதியாக உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன்.
இல்ல, திமுக கூட்டணி இருக்கிறவங்க உறுதியா சொல்றாங்க.
திமுக கூட்டணியை பொறுத்தளவு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஒரு வலுவான கூட்டணியா அதே கூட்டணியில இருக்காங்க. ஆனா வந்து அதிமுக
கூட்டணி பாஜக கூட்டணிங்கிறது வந்து ஒரு தேர்தலுக்கான கூட்டணியா இருக்கு. ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி மாறிட்டே இருக்கு. அந்த நிலைப்பாடுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
அது தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க கிட்டதான் இதை நீங்க கேட்கணும், புரியுதுங்களா? இந்த கூட்டணியினோட தலைமை பொறுப்பு இருக்கிறவங்க கிட்ட நீங்க இதை கேட்கணும்.
தேமுதிக நிலைப்பாடு மாறி இருக்கு.
எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க தெளிவா இருக்கோம். எங்கள் கட்சியினுடைய வளர்ச்சியை, எங்கள் கட்சியினுடைய பயணத்தை தான் நாங்க இப்போ முன்னெடுத்து அதுக்காக நாங்க உழைத்து கொண்டிருக்கிறோம். ஏப்ரல் மாசத்துல செயற்குழு பொதுக்குழு தருமபுரி மாவட்டத்துல நாங்க கூட்ட இருக்கிறோம். பல முக்கியமான பதவிகள் நிறைய அன்னைக்கு அறிவிக்க இருக்கிறோம். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் தொகுதி பொறுப்பாளர்களை அறிவிக்க இருக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க பூத் கமிட்டிகளை அமைத்து இந்த கொடிநாள் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சில்வர் ஜூப்ளி இயர் என்பதால் தமிழகம் முழுவதும் கொடிகளை ஏற்றி எங்கள் கட்சியின் வளர்ச்சிக்காக நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம்.
மேடம் மேடம் பாஜகவுடைய போராட்டத்தை எப்படி பாக்குறீங்க? அடுத்தடுத்து விஜய் விஜய் வந்து தாக்கி கடுமையா பேசுறாரு.
இல்ல, ஒரு விஷயங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக்கை எதிர்ப்பது எல்லா கட்சியும் தான் பண்றாங்க. அதுல நாங்க தேமுதிகவும் அதுல எதிர்த்திருக்கோம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா கைது பண்ணுவது தமிழக அரசு செய்து கொண்டிருக்காங்க. அவங்கவுங்க உரிமையை பேசுவதற்கு அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுங்க, ஒரு இடத்தை கொடுங்க. யாருமே போராடக்கூடாது, யாருமே எதிர்த்து கருத்து சொல்லக்கூடாது என்பதை தடுக்குவது தவறான ஒரு விஷயம். எல்லாருக்கும் உரிமை உண்டு. இது ஜனநாயக நாடு. ஒவ்வொரு கட்சியின் நிலைப்பாடை நிச்சயமாக அவங்க சொல்வதற்கு அவங்களுக்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கூட்டணி தலைமை வகித்த அதிமுக வந்து அந்த கூட்டணியை ஒருங்கிணைக்காம விட்டாங்கிற மாதிரி கருத்து சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு விமர்சனம் இருக்கு.
அப்படி ஒண்ணு நீங்க அதான் அண்ணன்ட்ட கேளுங்க. ஏன்னா இந்த இந்த இல்லைங்க, இந்த கூட்டணியின் தலைமை யாரோ அவங்க கிட்டதான் இதை கேள்வி கேட்கணும்.
தலைமைக்கான தகுதி அது
அப்படி எந்த ஒரு கிடையாது, நாங்க எல்லாம் ஒன்னாதான் இருக்கிறோம். இப்ப கூட அமைச்சர் வேலுமணி அவர்களுடைய மகன் திருமணம், சுதீஷ் போனாரு, பார்த்தசாரதி போனாரு, விஜய் பிரபாகர் கலந்துகிட்டாரு. அதெல்லாம் எதுவும் கிடையாது, சரிங்களா?
இல்ல, ஒரு மத்திய அரசை எதிர்க்கும் போது திமுக கூட்டணி வந்து ஒரு வலுவான போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனைனா அது மாதிரி எதிர்கட்சிகள் வந்து எந்த போராட்டத்தையும் ஒன்று சேர்ந்து நடத்தலையே, அதுக்கான காரணம்.
இல்ல, அது ஒவ்வொரு கட்சியின் நிலைப்பாடுங்க. இப்ப நாங்க தேமுதிக சார்பாக தமிழ்நாடு முழுக்க பல்வேறு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்ப எல்லா கட்சியும் சேர்ந்து நடத்தணுன்ற நிலைப்பாடை இன்னும் நாங்களும் எடுக்கல. அந்த வகையில பிஜேபியும் அதை நினைக்கல. அது மாதிரிதான் அதிமுகவும் அவங்களுக்கான ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான நேரம் வரும்போது சேர்ந்து நிச்சயமாக செய்வோம் என்பது இந்த
நாலு வருஷம் தமிழ்நாடு அரசு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள அதிமுக பல அணியா இருக்கு, அதெல்லாம் ஒருங்கிணைந்தா தான் நீங்க வந்து தேர்தலை வெற்றி பெற முடியும் திரு பன்னீர்செல்வம் சொல்றாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? கூட்டணிக்கு தலைமை வைக்கிறீங்க, கூட்டணியில இடம் பெற்றிருக்கீங்க,
இது நீங்க அண்ணன் ஓபிஎஸ் கிட்ட கேட்கணும், அது அவர்கிட்ட போய் கேட்கணும், எந்த முறையில நீங்க இதை சொன்னீங்கன்னா அப்படின்னு அண்ணன் ஓபிஎஸ் நீங்க கேட்கணும்.
அவர் சொல்லியிருக்காரு.
நாலு வருஷம் தமிழ்நாடு அரசுடைய உங்களுடைய மதிப்பீடு என்ன மேடம்? எவ்வளவு மதிப்பீடு கொடுப்பீங்க? நாலு வருஷம் நிறைவு பண்ணிட்டாங்க. கடைசி
இது ஒண்ணும் இது எக்ஸாம் கிடையாது, ஃபெயிலா பாஸா டிஸ்டிங்ஷனான்னு சொல்றதுக்கு. அதனால நிறையும் இருக்கு, குறையும் இருக்கு, ரெண்டுமே கலந்துதான் இருக்கு. Just like that I can't say.
madam, சட்டம் ஒழுங்கு விவகாரம் தொடர்பா பல கொலைகள் தொடர்ந்து நடந்துட்டு புள்ளிவிவரம் இருக்கிறது. சமீபத்திய அரசினுடைய செயல்பாடு நடவடிக்கை எப்படி இருக்கு?
இல்ல, சட்டம் ஒழுங்கு வந்து நாங்க பல முறை அறிக்கை கொடுத்திருக்கோம், பல முறை நாம சொல்லியிருக்கோம். பாலியல் வன்கொடுமைகள், அதே மாதிரி கள்ளச்சாராயம், டாஸ்மாக் பிரச்சனை எல்லாமே இது இருக்கு. இல்லைன்னு யாரும் வந்து முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்க முடியாது. அது பல்வேறு வகையில ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி அறிக்கைகள் கொடுத்திருக்கோம். தமிழக அரசு அதுல கவனம் செலுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
Thank you.
நன்றி, நன்றி, எல்லாருக்கும் நன்றி.